அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தேவையான பதிவு. மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் நித்திய வாசம் செய்வதற்கு நாம் செய்ய வேண்டிய சில தாந்திரீக விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே எப்பொழுதுமே மகாலட்சுமி தாயார் நம்ம கூட இருக்கணும்னு தான் ஆசை. ஆனால் அது அப்படி நடக்கிறது கிடையாது. சில பேர் வீட்டில் நித்திய வாசம் செய்கிறாங்க, சில பேர் வீட்டில் கொஞ்ச காலம் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு போயிடுறாங்க. இன்னும் சில பேர் வீட்டில் அவங்க தலை வச்சு கூட படுக்கிறது கிடையாது. இதற்கு எல்லாம் காரணம் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள், நாம் கடைபிடிக்கக்கூடிய சில விஷயங்கள், நம் வீட்டை நாம் எப்படி பராமரிக்கிறோம், நாம் என்ன சொற்களை பேசுகிறோம், நாம் என்ன வாழ்க்கை முறையை பின்பற்றுகிறோம் என்பதை பொறுத்து தான் அமைகிறது. இந்த சில விஷயங்களை நம்ம செய்வதன் மூலமாக மகாலட்சுமி தாயாரோட அருளை நம்ம பரிபூர்ணமாக பெற முடியும். அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாரோட சகோதரி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் மூதேவி அப்படின்னு அழைக்கக்கூடிய மூத்த தேவி. இந்த மூத்த தேவிக்கு பிடித்தமான சில விஷயங்கள் இருக்குது. அதை மாதிரி ஸ்ரீதேவிக்கு பிடித்தமான சில விஷயங்கள் இருக்குது. ஸோ ஸ்ரீதேவிக்கு பிடித்தமான சில விஷயங்களை நம்ம திரும்ப திரும்ப செய்யும் பொழுது கிரக நிலைகள் அதுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் கூட மகாலட்சுமி தாயார் அனைத்து செல்வங்களுடன் நம்ம வீட்டுக்கு வந்து தங்குவது அப்படிங்கிறது உறுதியாகிவிடும். இப்போ எந்தெந்த விஷயங்களை, ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில் இந்த விஷயங்களை செஞ்சால் நிச்சயமாக தாயாரோட வாசம் நம்ம வீட்டில் இருக்கும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். முதல் முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க போகிறது, வாசனை நிறைந்த ஒரு தண்ணீரை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த தண்ணீரை வைத்து தினமும் நீங்கள் உங்கள் வாசலை தெளித்து கோலம் போடும் பொழுது இந்த வாசனை எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக வாசம் செய்வாங்க. இதற்கு தேவையான தண்ணீரை நம்ம முதல் நாள் இரவே ரெடி பண்ணி வச்சிடணும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் பாத்திரமானாலும் சரி, அல்லது வந்து கிளாஸு, செராமிக்கு கப்பு எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் அதை வந்து நம்ம தினம்தோறும் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடாது. அந்த பாத்திரத்தை அதுக்குன்னே வச்சிடணும். தனியாக ஒரு டம்ளரோ ஒரு கிண்ணமோ நம்ம அதுக்குன்னே வச்சிடணும். எடுத்துட்டு அதில் ரெண்டு சிட்டிகை தண்ணீர் நிரப்பிக்கோங்க. ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரே ஒரு கிராம்பை நல்லா நசுக்கி பொடி பண்ணி அந்த தண்ணீரில் போட்டு வச்சிடுங்க. இரவு முழுவதும் அந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும், மூடி இருக்கட்டும், ஒரு மூடி போட்டு வச்சிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் தண்ணீர் தெளிச்சிட்டு கடைசியாக இந்த தண்ணீரையும் தெளிச்சு அதற்கு மேலே கோலம் போடுங்க. பார்க்கவே அவ்வளோ மங்களகரமானதாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் தினம்தோறும் செய்யும்போது இந்த வாசனைக்கு மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக உங்கள் வீட்டுக்குள்ளார வந்துடுவாங்க. எந்த கெட்ட சக்திகளும் அந்த மூத்த தேவின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வாசனை இருக்கக்கூடிய இடத்துல அவங்க நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. இதை நீங்கள் தினம்தோறுமே பின்பற்றி பாருங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய சுக்கிரஹோரையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி கிண்ணம் அல்லது வெள்ளி தட்டு எடுத்துக்கோங்க. அது முழுவதும் மாதுளை முத்துக்கள் இருக்குது இல்லையா, மாதுளம்பழத்தை உரித்து அதில் இருக்கக்கூடிய முத்துக்களை எல்லாம் அதில் வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக வையுங்க. இதை விட ஒரு சிறப்பான நெய்வேத்தியம் மகாலட்சுமி தாயாருக்கு வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க. ஏன்னா வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய உலோகம். அந்த சுக்கிர ஹோரையில் நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது நமக்கு பல பணவரவுகளை ஏற்படுத்தும், செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அதனால் வெள்ளி கிண்ணமோ தட்டோ இல்லை சின்னதாக என்கிட்ட குங்குமச்சிமிழ் தாங்க இருக்குது, நான் அதை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வெள்ளி பொருள் வேணும். அதில் வந்து நீங்கள் மாதுளை மொட்டுக்கள் கொஞ்சமாக வச்சு நீங்கள் பூஜை செய்யுங்க. அதை மாதிரி அந்த நேரத்தில் மல்லிகைப்பூ, நல்ல வாசனை மிகுந்த மல்லிகை பூவை மகாலட்சுமி தாயார் படத்திற்கு வந்து மாலையாக போடுங்க அல்லது மேலே வையுங்க. இதை மாதிரி நீங்கள் தொடர்ந்து எந்தெந்த வெள்ளிக்கிழமையெல்லாம் செய்ய முடியுதோ அதை மாதிரி செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அவசியம் மகாலட்சுமி பூஜை செய்யும் பொழுது நீங்களும் தலையில் பூ வச்சுக்கிட்டு கைகளில் பச்சையும் சிவப்பும் கலந்த கண்ணாடி வளையல்களை போட்டுக்கிட்டு நீங்கள் பூஜை செய்யுங்க. நாளடைவில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்களே பார்க்கலாங்க. மூன்றாவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் விற்கக்கூடிய இந்த சந்தனாதி தைலத்தை நம்ம வாங்கணுங்க. வாசனை இருக்கக்கூடிய இடங்களில் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க, பணமும் சேரும். எந்த வீடுகள்லாம் பீடை பிடித்திருக்கிறதோ, அதாவது துரதிர்ஷ்டம் இருக்கிறதோ, அந்த வீட்டில எல்லாம் ஒரு கெட்ட வாடை அப்படிங்கிறது வீசும். அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. யாராவது ஒருத்தவங்க வெளியிலேருந்து நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த வாடை வந்து அவர்களுக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்கும். எப்பொழுதுமே நம்ம எவ்வளோ வத்தி சாம்பிராணிலாம் போட்டால் கூட அதையும் மீறி அந்த கெட்ட வாடை அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும், அது போகவே போகாது. அப்படிப்பட்ட வீடுகளில் மகாலட்சுமி தாயார் தங்க மாட்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறவங்க இந்த சந்தனாதி தைலத்தை வாங்கி மகாலட்சுமி தாயார் விக்கிரகம் இருந்துச்சுன்னா அந்த விக்கிரகத்தில் தடவலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் படம் இருந்ததுன்னா அதற்கு பொட்டு வைக்கிறதுக்கு முன்பு இந்த தைலத்தை ஒரு துளி அவங்க படத்தில் வைக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் லக்ஷ்மி தாயார் சந்நிதி இருக்கும்போது லக்ஷ்மி தாயாருக்கு எப்பெல்லாம் அபிஷேகம் எண்ணெய் காப்பெல்லாம் நடக்குதோ நீங்கள் இந்த சந்தனாதி தைலத்தை வாங்கி கொடுக்கலாம். அல்லது வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நீங்கள் சந்தனாதி தைலத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் அகல் விளக்கில் பாதி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க.
அதுக்கு மேலே வந்து ஒரு நாலஞ்சு சொட்டு சந்தனாதி தைலத்தை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. திரி வந்து நீங்கள் எந்த திரி வேணாலும் போடலாம். இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் ஏற்றுவதன் மூலம் நல்ல வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்கள் வீட்டில் ஃபீல் பண்ண முடியும். அந்த கெட்ட வாடை வர்றது, எப்பொழுதுமே வீட்டில் சண்டை நடப்பது, இது எல்லாமே இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர் அந்த சுடரை பார்த்து ஒரு ஐந்து நிமிடம் அமர்ந்திருந்தாலே போதும், நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். யாரெல்லாம் வேலை கிடைக்காம திண்டாடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை வேணும்னா இந்த சந்தனாதி தைலத்தை தீபம் ஏற்றுங்கள், நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவது உறுதிங்க. நான்காவது குறிப்பு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் செய்ய வேண்டியது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பூஜை ரூமெல்லாம் சுத்தம் பண்ணியிருப்பீங்க முன்னாடி நாளே. காலையில் எழுந்து தலையெல்லாம் குளிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டதுக்கப்புறம் நீங்கள் பூஜை செய்யக்கூடிய நேரத்தில், இது வந்து சுக்கிரஹோரையில் தான் செய்யணும் அப்படிங்கிற எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் வெள்ளிக்கிழமை எப்போ வேணாலுமே செய்யலாம். உங்கள் பூஜை அறையில் ஒரு பித்தளை தட்டோ அல்லது பித்தளை கிண்ணமோ, வெள்ளித்தட்டு வெள்ளி கிண்ணம் அல்லது செம்பு தட்டு கிண்ணம் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கைப்பிடி பச்சரிசி வச்சு அதற்கு மேலே தாமரை பூ வந்து வையுங்க. தாமரை பூ உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த பூஜையை தவறாமல் செய்யலாம். அதற்கு முன்பு ஒரு அந்த தட்டுக்கு முன்னாடி ஒரு வெற்றிலையை மட்டும் வைத்து குங்கும அர்ச்சனை மகாலட்சுமி தாயாருக்கு செய்ய வேண்டும். ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிற அந்த அர்ச்சனையை நீங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு இருபத்தேழு முறை சொன்னாலும் சொல்லலாம், அல்லது நூற்றி எட்டு முறை நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்யலாம். அது நம்மளுடைய விருப்பம், உங்களுடைய நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் அதை மாதிரி செய்யுங்க. அந்த தாமரை பூவை மறுநாள் வந்து நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். குங்குமத்தை நீங்கள் பத்திரமா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். வெற்றிலையையும் மறுநாள் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த பச்சரிசியை நீங்கள் அப்படியே மூடி வச்சிருந்து அடுத்த வாரம் நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். வார வாரம் உங்களுக்கு தாமரை பூ கிடைச்சதுன்னா நீங்கள் இந்த பூஜையை செய்யலாங்க. இல்லை எனக்கு எப்பயாவது ஒரு தடவை தாங்க தாமரை பூ கிடைக்கும் அப்படின்னா அந்த வாரம் மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் கீழே வச்ச பச்சரிசியை நீங்கள் காகத்திற்கு வைக்கலாம், அல்லது நீங்கள் அதை கோலமாவு அரைக்க பயன்படுத்தி கொள்ளலாம். அது வந்து நம்மளோட விருப்பம்தான். ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய குறிப்பு, வாரத்தில் இரண்டு நாட்களாவது நிச்சயம் நம்ம சாம்பிராணி தூபம் போடணுங்க. அது செவ்வாய் வெள்ளியோ இல்லை உங்களுக்கு என்னைக்கு சௌகரியமான நாளோ நீங்கள் அன்னைக்கு சாம்பிராணி தூபம் போடணும். இந்த சாம்பிராணி தூபம் போடுவதால் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே ஒரு தெய்வீக மனம் கமழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் ரெகுலராக போடுறவங்க அதை நிச்சயமாக ஃபீல் பண்ணலாம். அப்படி நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் அவசியம் வெள்ளை குங்குலியமும் மருதாணி விதைகளையும் சேர்த்து போடுங்க. மகாலட்சுமி தாயார் நித்திய வாசம் நம்ம வீட்டில் செய்வது அப்படிங்கிறது உறுதியாகிடுங்க.
இந்த சாம்பிராணி தூபத்தை நீங்கள் போட்டுட்டு வீடு எல்லா இடத்துலையும், பாத்ரூம், டாய்லெட் எல்லா இடத்துலையும் நீங்கள் மூளை முடுக்கு எல்லா இடத்துலையும் காமிக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். சில பேர் சாமி ரூமு நிலைவாசலில் மட்டும் காமிப்பாங்க. அப்படி இல்லாமல் எல்லா இடத்துலையும் நீங்கள் காமிக்கணுங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் அஞ்சு விஷயங்களை பார்த்துருக்குறோம். இந்த அஞ்சு விஷயங்களில் உங்களுக்கு எது சரிப்பட்டு வருமோ அதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு அதை பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அதிர்வுகளில் ஒரு நல்ல மாற்றம் தெரியும், பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் தெரியும், ஆரோக்கியம், உறவுகள் மேம்படுவதில் ஒரு நல்ல மாற்றம் தெரியும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.